thoothukudi மாவட்டம் நாலுமாவடி பகுதியைச் சேர்ந்தவர் பிரபு சாலமன். இவர் karnataka மாநிலம் தாவணிக்கரை பகுதியில் உள்ள தனியார் கம்பெனியில் டிரைவராக பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த 19ஆம் தேதி தனது செல்போனை பழுது பார்க்க தாவணிக்கரை பஜாருக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கே வந்த கன்னடர்கள் 2 பேர் பிரபு சாலமனிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பிரபு சாலமனை 5 பேர் கொண்ட கும்பல் அருகிலுள்ள காட்டுப்பகுதிக்கு அழைத்துச் சென்று தாக்கியுள்ளனர். அவரிடம் இருந்த செல்போன் மற்றும் பணத்தை பறித்து கொண்ட அந்த கும்பல், தமிழ்நாட்டுக்காரர்கள் எதற்கு இங்கே வருகிறீர்கள்? உங்கள் ஊரிலே வேலை பார்க்க வேண்டியதுதானே, இங்கே வந்து எங்கள் வேலையை எதற்காக கெடுக்கிறீர்கள் என கடுமையாக திட்டியதாக சொல்லப்படுகிறது. மேலும் அவர்களிடமிருந்து தப்பித்து தனக்கு உதவுமாறு சோதனை சாவடியில் இருந்த karnataka காவலர்களிடம் கேட்டபோது அவர்களும் பிரபு சாலமனை தாக்கியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. தன் கணவரை தாக்கியவர்கள் மற்றும் karnataka காவல்துறையினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார் பிரபு சாலமனின் மனைவி நிர்மலா மேரி.
வருஷமான நீங்கள் அங்கே வேலை பார்க்கீங்க?
ஒரு 6 மாதம் சார்.
இப்போ அடித்தது கர்நாடகாக்காரங்க தானே ஃபுல்லாக?
தமிழ்காரன் தெரிஞ்சு அடிச்சாங்க.
ஆனால் யாருக்குமே உங்களுக்கு அடையாளம் தெரியல. எத்தனை பேர் அடித்தாங்க?
ஒரு 6-7 பேர் சார்.
ம். இது சம்மந்தமாக எங்கே புகார் கொடுத்தீங்க நீங்கள்?
என்ன சார்?
அங்கே செக் போஸ்ட்டில் எதுவும் சொன்னீங்களா?
செக் போஸ்ட்டில் சொன்னேன் சார்.
ம்.
அதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட். அவங்க செக் போஸ்ட்லேயும் தமிழ்காரன் தெரிஞ்சோன்னே எனக்கு ஆப்போசிட்டாக மாறிட்டாங்க அவங்க.
ம்.
முதல்ல என்னதுன்னு கேட்டாங்க. எந்த ஊருக்காரன்? தமிழ்நாடுக்காரன் அப்படின்னோடனே நான் அடித்தோடனே திருப்பி ஃபோன் போட்டு வர வச்சுட்டாங்க அவங்க.
எத்தனை வருஷமாக அங்கே இருக்கீங்க?
இங்கே 6 மாதம் தான் சார்.
இப்போ 6 மாசமாக தான் போயிருக்கீங்க. உங்கள் பேர்?
பிரபு சார்.
நான் thoothukudi மாவட்டம் குறும்பூரில் வசித்து வருகிறேன். என் கணவர் பேர் பிரபு. அவர் சுமார் 6 மாதத்துக்கு முன்னாடி டிரைவர் வேலைக்காக karnataka மாவட்டம் தாவணிக்கரைக்கு வேலைக்கு போனார். அங்கே 6 மாதமாக டிரைவர் வேலை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்துட்டு இருக்கக்குள்ள போன திங்கக்கிழமை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லீவ் போட்டுட்டு கடைக்கு வந்திருக்காங்க. வர வழியில் வந்து karnataka காரில் 2-3 பேரும் மண்டையில் அடிச்சிருக்காங்க. இவர் யார், எதுக்கு அடிக்கிறீங்க கேட்டதுக்கு, நீ என்ன ஊர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் தமிழ்நாடுன்னு. தமிழ்நாடுக்காரன்லாம் இங்கே என்ன உனக்கு வேலைன்னு சொல்லி தலையில் அடித்தோடனே இவருக்கு செல்லை பிடுங்கியிருக்காங்க. செல்லை பிடுங்கினோடனே இவர் திருப்பி அடிச்சிருக்காங்க. அடித்த உடனே அவங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 7 பேர் சேர்ந்து கும்பலாக கூட்டிகிட்டு போய் ஆட்டோவில் வச்சு 15 கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் ஒரு நடுக்காட்டில் வச்சு விடிய விடிய அவரை சித்திரவதைப்படுத்தி நிர்வாணப்படுத்தி அடித்து கொடுமைப்படுத்தி அவருக்கு தண்ணி கொடுக்காம சாப்பாடு கொடுக்காம அங்கேயே அந்த தண்ணி அங்கே மழை பெஞ்சு காட்டுக்குள்ளேயே போட்டிருந்துருக்காங்க. இவர் சுயநினைவு தெரிஞ்சு மறுநாள் எழுந்திரிச்சு வந்து பக்கத்து ஒரு செக் போஸ்ட்டில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. என்னை இப்படி அடிச்சுட்டாங்க சார், எனக்கு உயிருக்கு பயமாக இருக்குது, எனக்கு கண்ணு தெரியல, என்னை கொண்டுட்டு போய் எங்கள் ஊரில் விடுறதுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணுங்க, ஏற்பாடு பண்ணுங்க சொன்னதுக்கு, நீ என்ன ஊருன்னு கேட்டிருக்காங்க. நான் தமிழ்நாடு தானே. நீ தமிழ்நாட்டில் வந்து எங்கள் கர்நாடகாக்காரங்களையும் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு திருப்பி அவங்களையும் அடிச்சிருக்காங்க. அவரை அந்த அடித்தவங்களே ஃபோன் பண்ணி வர வச்சு போலீஸும் இவங்களும் முட்டி போட வச்சு அன்னைக்கு ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க. அடித்து கொண்டு போய் அவர் மயங்க நிலையில கடந்தோடனே கொண்டு போய் இதில் போட்டுட்டாங்களாம். இங்கே அந்த அடித்தவங்கள்ட்ட கூட்டிகிட்டு வந்து அந்த ரவுடிகளை கூப்பிட்டு வந்து, நீ இங்கே அடிக்காத, இங்கே அடித்தா பிரச்சனை எங்களுக்கு வந்துடும், நீ கூட்டிகிட்டு வெளியில் போயிடு, இங்கே அடிக்காதன்னு சொன்னோடனே அவனை திருப்பி கூட்டிகிட்டு போய் அடின்னு அடித்து பயங்கர கொடூர தாக்கல். மண்டல்ல இங்கே கண்ணு தெரியல, காதுலேருந்து ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. இங்கே ரொம்ப ஒரு அளவு பேச்சு மூச்சு இல்லாமல் சாக்கடையில் கடந்திருக்காரு. கடந்த பிறகுதான் அங்கே மாடு மேய்க்க வந்தவங்க கூட்டிகிட்டு வந்து அவங்க கம்பெனியில் கொண்டு போய் ஆட்டோவில் கொண்டு வந்து ஏற்றி, அவங்க இங்கே இருக்காத, இங்கே இருந்தால் இப்படி தான் பிரச்சனை நடக்கும், நீ போயிடு, உங்கள் நாட்டுக்கே ஓடிடுன்னு சொல்லி அவங்க உயிர் பயத்துக்கு அவருக்கு குத்து உயிரும் குளிருமா பயந்துக்கிட்டு இங்கே வந்து நேற்று தான் வந்து thoothukudi வந்தாங்க. நான் வந்த உடனே அவர் முகத்தை பார்த்த உடனே எனக்கு முடியல. என்னால் முடிஞ்சனா இப்போ இன்னைக்கு மதியம் இன்னைக்கு தான் வந்து ஜிஹெச்சில் கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். அவரால் பேச முடியல, நுரையீரலில் ரொம்ப அடிபட்டு ரத்தம் கிளாட் ஆகிருக்கு, விழா எலும்பு உடைஞ்சிருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. திருப்பி காதுலேருந்து ரத்தம் வருதுன்னு திருப்பி ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இந்த அளவுக்கு பண்ணுறது உடனே எனக்கு ஏதாவது நம்ம தமிழக அரசாங்கம் இது உடனே உரிய நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு பண்ணணும். என் கணவருக்கு ஒரு தக்க ஒரு அவங்கள இந்த அளவுக்கு ஒரு மிருகத்தை விட கேவலம் நடத்தின அவங்களுக்கு மேலே உரிய நடவடிக்கை எடுத்து தயவு செய்து இதுக்கு மேலே எந்த ஒரு தமிழருக்கும் இந்த மாதிரி ஒரு இது நடக்கக்கூடாது. ஆனால் ஒரு அநீதி நடக்காத அளவுக்கு நீங்கள் பாதுகாத்து கொடுங்க. இதுக்கு உங்களுக்கு மன்றாடி வேண்டுறேன், எனக்கு இந்த ஒரு உதவி பண்ணுங்க. ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். அவருக்கோட வாழ்வாதாரம் போயிடுச்சு, கண்ணு இல்லை, காது கேட்குற அளவுக்கு இல்லை, என்ன பண்ண போறேன்னே தெரியல. நான் அதான் வச்சுட்டு காலையிலேருந்து அவர் மூச்சு கூட கூட சிரமத்தில் உட்காந்துருக்காரு. அந்த அளவுக்கு வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.